வணக்கம் மக்களே. ஸோ என்னதான் பிக் பாஸ் டீம் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வந்த கைதட்டல்களை பார்க்குற மக்களிடம் மறைக்க நினைச்சாலும், அதை வந்து இல்லாத மாதிரி காமிக்க நினைச்சாலும், உள்ளுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுடைய முக எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து காட்டி கொடுத்துடும். உதாரணத்துக்கு பூர்ணிமா, மாயா, நிக்ஷன், விசித்ரா, ரவீனா இவங்களுடைய முகம் அர்ச்சனா அவர்கள் பேசக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். நேற்று எபிசோட்லையும் சரி, முந்த நாள் எபிசோட்லையும் சரி, the face telling the whole story அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து நம்மளால ரீட் பண்ண முடிஞ்சுது. அண்ட் அது இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, விஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீக்கெண்டும் யார் யாருக்கு கைதட்டல் வருதோ அவங்க கூட தான் வந்து அந்த வீக் ஃபுல்லாகவே இருப்பார். ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து கைதட்டல்களும் விசில் சத்தல்களும் பாராட்டுக்களும் மக்களிடம் ஆடியன்ஸிடம் வந்தது அப்படின்னா ஒரே ஒரு ஆள் அர்ச்சனா அவர்களுக்கு தான். ஸோ அது வந்து நேற்று நைட்டே நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பல பேர் வந்து அர்ச்சனா கூட வந்து நல்ல மாதிரி பேசி கொண்டிருக்காங்க. முக்கியமா எதிரிகள் மாயா, பூர்ணிமா அப்படின்றவங்க அண்ட் விஷ்ணு. ஸோ இப்போ வரைக்கும் விஷ்ணு வந்து அர்ச்சனாவை பாராட்டி கொண்டு தான் இருக்காரு. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த சோசியல் மீடியால மக்கள் நடத்துகிற வாக்கெடுப்பா இருந்தாலும் சரி, இல்ல பெரிய பெரிய செலிபிரிட்டி பேஜஸ் நடத்துகிற வாக்கெடுப்பா இருந்தாலும் சரி, அர்ச்சனா அவர்கள் தான் அங்க குயின், சரிங்களா, நம்பர் 1. அப்படி ஒரு தரமான சிறப்பான சம்பவம் அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் அர்ச்சனா அவர்கள் சொன்ன ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி ஒன்று, சரிங்களா. இந்த மூன்று விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீக்கெண்ட்ல உள்ளுக்குள்ள 12 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை வந்து 12 பேர், இப்போ 11 பேர். அதுல இருந்த நபர்கள்ல ஒரே ஒரு ஆளுக்கு தான் அவங்க பேசக்குள்ளேயும் சரி, எழுந்திருக்கக்குள்ளேயும் சரி, அவங்க என்ன பண்ணாலும் சரி கைதட்டல்கள் போனதுன்னா அது அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான். அதை கைதட்டியவர்களே நேரில் பார்த்தவர்களே சோசியல் மீடியால பல அட்மின்ஸுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா. So and Bigg Boss team வந்து எவ்வளோ தூரம் டெக்னாலஜி யூஸ் பண்ணி அர்ச்சனா அவர்களுக்கு போன அந்த கைதட்டல்களை மறைக்க ட்ரை பண்ணார்கள், சத்தம் கேட்காத மாதிரி பண்ணார்கள். அப்படியும் அதை தாண்டி நேற்று வந்து சத்தம் கேட்டுச்சு. அப்போ அவங்க அவ்வளோ தூரம் குறைச்சி வந்த சத்தம் வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா, அவங்க மட்டும் குறைக்காம இருந்திருந்தா அரங்கம் அதிரும் சத்தங்கள் வந்து கேட்டிருக்கோம். சரி, இது ஒண்ணு. அப்புறம் இவங்க இப்படி ட்ரை பண்ணாலும் உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களோட முகபாவனைகள், மாற்றங்கள் நமக்கு வந்து காட்டி கொடுக்கும் என்ன நடந்துச்சு அப்படி என்பது. உதாரணத்துக்கு விஷ்ணு நேற்று அந்த எபிசோட் முடிஞ்சதுலேருந்து அவர் அர்ச்சனாவோட தான் க்ளோஸாக இருக்காரு. ஏன்னா விஷ்ணு அப்படிதான், ஒரு வீக்கெண்ட் முடிஞ்சோடனே அந்த வீக்கெண்ட்ல யார் யாருக்கு கைதட்டல் வந்துச்சோ அவங்க பக்கம் போற ஆள் தான் விஷ்ணு. அர்ச்சனா அவர்களை பாராட்டிக்கிட்டே இருக்காரு. ஸோ நீங்க கரெக்டா பண்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரி, you are very brilliant அப்படின்ற மாதிரி. She is very brilliant, அது 100% உண்மை. பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும், சரிங்களா. உதாரணத்துக்கு அர்ச்சனா அவர்களுடன் யாரு நல்ல மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கிடைக்குது. ஆனா இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, ரவீனா இவங்க கூட யாரு சேர்ந்து சுத்துறாங்களோ அவங்களும் வந்து எப்படி சேத்துக்குள்ள பூ விழுந்தா எப்படி இருக்கும், அந்த பூவும் சேராத்தான் பார்க்கப்படும், அப்படிதான் இருக்கு. ஸோ அதுதான் அர்ச்சனா அவர்களுடைய பாசிட்டிவிட்டியோட சிறப்பு, சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம் நடந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓர்மேக்ஸ் மீடியா கிட்டத்தட்ட 50-40 வருஷம் வந்து இந்த கணிப்பு அது வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. இந்தியாவில் நடக்கிற எந்த ஷோவாக இருந்தாலும் அவங்க வந்து அதை வந்து கரெக்டாக வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ top 5 movies, top 5 actors, அப்புறம் ரியாலிட்டி ஷோவில் வந்து அந்த வீக் வந்து யார் டாப் 5 மக்களிடம் அதிகமாக பேசப்பட்ட நபர்கள், தேடப்பட்ட நபர்கள் அப்படின்ற மாதிரி டாப் 5 லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க எல்லா லாங்குவேஜ்லையுமே. ஸோ அப்படிப்பட்ட ஓர்மேக்ஸ் மீடியாவில் அர்ச்சனா அவர்கள் வந்து போன வீக் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. அதுக்கு முதலும் அர்ச்சனா அவர்கள் தான் முதலிடம், அதற்கு முதலும் அர்ச்சனா அவர்கள் தான் முதலிடம். ஸோ அர்ச்சனா அவர்கள் முதலிடம், ரெண்டாவது இடம் விஷ்ணு, மூணாவது இடம் விசித்ரா, நாலாவது இடம் கூல் சுரேஷ், அஞ்சாவது இடம் மாயா. ஏன்னா மாயாவா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, இப்ப இது என்ன அப்படின்னா சர்ச் பண்றது அப்படின்பதுதான். ஸோ மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கழுவி ஊத்துவதற்காகவே மாயான்ற பேரை யூஸ் பண்ணியிருக்காங்க சோசியல் மீடியால. அதே நேரத்தில் பல பேருக்கு இந்த மாயாகாசன் டாபிக் வந்து இந்த வீக் தான் பல பேருக்கு போய் சேர்ந்தது, சரிங்களா? இன்னும் பரவலாக வந்து பேசப்பட்டது. அப்ப மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்ப பல மக்கள், அதாவது இப்ப நம்மள மாதிரி இப்ப அடிக்கடி சோசியல் மீடியா யூஸ் பண்ணாம ரிவ்யூ பார்க்காம இருக்கிற சில மக்களை வந்து ஹூஸ் மாயா அப்படின்ற மாதிரி எல்லாம் தேடி இருக்காங்க. ஸோ அதனாலேயே அந்த தேடப்பட்ட நபர்கள் அஞ்சாவது இடத்துக்கு மாயா வந்திருக்கு, சரிங்களா? ஒரு நெகட்டிவ் வேலை தான். ஸோ அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்கள் சொன்ன ஸ்டோரி என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் எப்பயுமே அவங்களோட அப்பா பத்தி, அவங்க அப்பா சொல்லித்தர நல்ல விடயங்களை பற்றி தவறாம சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு நல்ல பிள்ளைக்கு சிறந்த உதாரணம் வந்து தன்னுடைய அப்பா அம்மாவை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதும், அப்பா அம்மா சொல்லித்தந்த நல்ல விடயங்களை பலருக்கு சொல்வது, சரிங்களா? அப்ப அர்ச்சனா அவர்கள் வந்து சொல்லுவாங்க, விஷ்ணுகிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, நான் ரெண்டாவது படிக்கக்குள்ள பேச்சு போட்டிக்கு என் அப்பா கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து பேச்சு போட்டிக்கு நீங்க எழுதித்தாங்க அப்படின்னு. அப்ப அவங்களோட அப்பா ஒரு விடயம் சொல்லியிருக்காங்க, என்ன அப்படின்னா, இது வந்து இப்ப நான் எழுதி தரதை நீ வந்து படிச்சுட்டு அங்க போய் பேச போறியா, அப்ப உன்னுடைய எஃபெக்டை நீ எங்க போட்டிருக்க, ஸோ நீயே எழுது, நீ அதை நீயே உன்னுடைய எஃபெக்டை போடு அப்படின்ற மாதிரி அப்பா சொல்லியிருக்காரு, மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்க அதே மாதிரி பண்ணியிருக்காங்க, அந்த பேச்சு போட்டியில வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து இப்போ என்னுடைய லைஃப்ல அதுக்கப்புறம் நிறைய விடயங்கள் சக்சஸ்ஃபுல்லாக பண்ணேன், அதுக்கு காரணம் என்னுடைய அப்பா அன்று பண்ண விடயம் அப்படின்னு பெருமையா சொன்னாங்க. சல்யூட், சரிங்களா? அது என்ன தெரியல மக்களே, பிக் பாஸோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் பிக் பாஸ் சிறப்பு என்ன அப்படின்னா, டைட்டில் வின் பண்ண எல்லாருமே ஆர்எஃப், ரித்விகா, மொஹின்ரோ, அதுக்கப்புறம் ஆரி அர்ஜுனன், ராஜு ஜெயமோகன், அதுக்கப்புறம் நம்மளுடைய Azeem and BB ultimate Balaji Murugadoss and இப்போ அர்ச்சனா. ஸோ எல்லாருமே வந்து மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஷோ முடியணும் ஒரு 3-4 வீக் இருக்கு, பட் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பெற்றவர்களை மதித்தவர்கள். ஒவ்வொரு சீசனும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பா அம்மாவை பத்தி, அவங்க அப்பா அம்மா சொன்ன விடயங்களை பத்தி, அப்பா அம்மாவோட இருந்த தருணங்கள், அப்பா அம்மா படிப்பித்த பாடங்கள், அதை பற்றி வந்து பெருமையா சொல்லியிருப்பார்கள். சரிங்களா? அப்படிப்பட்ட நபர்கள்லாம் நம்ம தமிழ் பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கக்குள்ள எனக்கு ஹாப்பியா இருக்கு. வேற எந்த பிக் பாஸ்லயுமே எனக்கு மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு அப்படி தெரியல. எல்லாருமே வந்து அப்பா அம்மா சொல் கேட்டு நடப்பார்கள். அப்பா அம்மாவை பற்றி பெருமையா சொன்னவர்கள் டைட்டில் வின் பண்ணது அப்படின்னா நம்ம தமிழ் பிக் பாஸ்ல தான் அந்த ஒரு பெருமை அப்படியே கண்டினியூ ஆகிக்கொண்டிருக்கு. இது வந்து ஒரு நல்ல விடயம் தான். சரிங்களா? ஸோ இது இந்த வீடியோல நான் பேச வந்த விடயங்களை பேசியிருங்க. இன்னும் வந்து இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கல. அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்மால் ஹவுஸ்குள்ள போனது யார் அப்படின்னு எனக்கு தெரியல. அதை பற்றிய விவரங்கள் வந்து அடுத்த வீடியோல நம்ம வந்து உங்க கூட ஷேர் பண்றோம். சரிங்களா? ஸோ இன்னும் 4 வீக் தான் இருக்கு மக்களே. ஸோ இப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து கண்டிப்பா இந்த 4 வீக்ல 3 வீக்குமே வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களை நாமினேஷன்ல போடுவார்கள். சரிங்களா? ஃபைனல் வீக் வந்து நம்ம ஃபைனல்ல வந்து வின்னிங் இதுக்கு ஓட் போடுறது. ஸோ அதற்கு முதல் கண்டிப்பா ஒட்டுமொத்த ஹவுஸுமே வந்து அர்ச்சனா அவர்களுடைய பேரை வந்து சொல்லும். சரிங்களா? என்னதான் கூட இருந்தாலும் முதல்ல குத்துறதுக்கு தான் கூட இருக்கானுங்க. ஸோ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து அவங்களுக்கு ஓட் போடுறதா. இப்போ இப்படி ஓட் போட்டா அவனை தூக்கலாம், இப்படி ஓட் போட்டா அவனை தூக்கலாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மளுடைய ஃபோக்கஸ் அர்ச்சனா அவர்களுடைய விக்டரி. Because நான் வந்து மொழி தெரியாட்டியும் பிக் பாஸ் பார்க்குற ஆளு, அந்த அளவுக்கு எனக்கு பிக் பாஸ் பிடிக்கும், பிக் பாஸ் மேல மரியாதை இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைட்டில் ஒரு டிசர்விங் அண்ட் ஒரு நல்ல ஒரு நபரோட கைக்கு போகணும். இந்த சீசன்ல இப்ப இருக்கிற நபர்கள்ல அப்படி ஒரு நல்லவர் அந்த டைட்டிலுக்கு டிசர்விங் அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி அர்ச்சனா அவர்கள் மட்டுமே. ஸோ நம்ம ஓட், நம்ம ஃபோக்கஸ் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுறது அவங்களுடைய விக்டரி. சரிங்களா? உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.